அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற எட்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால் நிறைய விசேஷம் இருக்குது. வைஷ்ணவத்தில் என்ன விசேஷம் என்று சொன்னால், திருவள்ளூரில் சித்திரை பிரம்மோற்சவம் நடந்து வருகிறது வீரராகவ பெருமாளுக்கு. அந்த வீரராகவ பெருமாள் கோயிலில் நடைபெறுகின்ற இந்த சித்திரை பிரம்மோற்சவ விழாவினுடைய முக்கியமான விழா திருத்தேர் விழா. அந்த திருத்தேர் விழா இன்றைய தினம், அதாவது எட்டாம் தேதி மே மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. வண்ண மலர்கள், வண்ணமயமான வஸ்திரங்கள், வாழை தோரணங்கள் இவற்றெல்லாம் அலங்கரிக்கப்பட்ட ஒரு அறுபது அடி உயரம், இருபத்தோரு அடி அகலம் கொண்ட திருத்தேர். அந்த திருத்தேர் அன்றைக்கு காலை ஐந்து முப்பது மணி அளவில் தங்க வைர ஆபரணங்கள் மற்றும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அந்த தேருக்கு எழுந்தருள்வார். அந்த திருத்தேரானது தேரடியிலிருந்து புறப்பட்டு குளக்கரை சாலை, பஜார் வீதி, வடக்கு ராஜவீதி, மோதிலால் தெரு இது வழியாக ஒரு ஒன்பதரை மணிக்குள்ளே வந்து இந்த பழைய தேரடியை அடையும். அந்த திருத்தேர் பார்க்கின்ற பொழுது நமக்கு எம்பெருமானுடைய அந்த அற்புதமான காட்சி நம்முடைய உள்ளத்திலே நிறைந்து நமக்கு மிகப்பெரிய சாந்தியை தரும். அந்த சாந்தியானது நம்முடைய வினைகளையெல்லாம் போக்கடித்து நமக்கு ஆனந்தமயமான ஒரு வாழ்வை தரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் அன்றைக்கு. அதே நாள் ஏகாதசி திருநாளாகவும் இருக்கிறது. இந்த ஏகாதசிக்கு மோகினி ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். வசிஷ்டர் ராமருக்கு இந்த ஏகாதசினுடைய பெருமையை எல்லாம் சொல்லுகின்றார். சீதையை பிரிந்த ராமரிடத்திலே வசிஷ்டர் சொல்லுகின்றார், ராமா, இந்த வைகாசி மாதம், ஏன் வைகாசி மாதம்னு சொன்னால் சித்திர மாத அமாவாசைக்கு பிறகு சாந்திரமான முறையில் வரும். இந்த சாந்திரமான முறை சௌரமான முறையில் சின்ன குழப்பங்கள் வரும். அதனால் இது சித்திரையில் வர்ற மாதிரி தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைகாசி மாதத்தில் வரும். ஏன்னா சித்திரை அமாவாசைக்கு பிறகு இந்த மாதமானது மாறும். அந்த அடிப்படையில் சொல்லுகின்றார், இந்த ஏகாதசி, அதுவும் இது வளர்பிறை ஏகாதசி, அதில் விரதம் இருந்தால் நீ என்ன நினைக்கிறியோ அந்த எண்ணமெல்லாம் நிறைவேறும், சீதை உன்னிடம் வந்து சேருவாள் அப்படின்னுட்டு யாரு சொல்றது? சாட்சாத் அந்த விஷ்ணுவினுடைய அம்சமான ராமபிரானுக்கு வசிஷ்டர் சொல்றது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த ஏகாதசிக்கு உண்டு. செய்த பாவங்களுக்கெல்லாம் வருந்தி இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் பாவங்களெல்லாம் தீரும். இது ஒரு கதை ஒன்று இருக்கு. சரஸ்வதி நதி கரைன்னுட்டு இருக்கு. அந்த சரஸ்வதி நதி இப்போ கிடையாது. இந்த திரிவேணி சங்கமத்தில் பார்த்தீங்கன்னா அது சூட்சுமமாக அந்த நதி இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த சரஸ்வதி நதிக்கரையில் பத்மாவதி என்கிற நகரம் இருக்கு. அங்கே சந்திரகுலத்திலே தோன்றியவன், சத்தியசந்தனாக இருந்தவன், அழகு பொருந்தியவன் திருதிமான் அப்படிங்கிற அரசன். அவனுடைய நகரத்திலே தனம் தானியம் எல்லா செல்வங்களும் நிறைந்த தனபாலன் என்கிற வணிகன் வாழ்ந்து வந்தான். அவன் அந்த வணிகன் நிறைய தான தர்மங்களெல்லாம் செய்து வந்தான். நிறைய நல்ல காரியத்தை பண்ணான். அன்னசாலை என்ன, பூங்காக்கள் என்ன, இப்படி எல்லாம் பண்ணான். நல்ல குணம் உடையவனாயிருந்தான். அவனுக்கு சுமனஸ், திதிமான், மேதாவி, சுக்ருதன், திருஷ்டபுத்தி இந்த மாதிரி அவனுக்கு பிள்ளைகள் இருந்தனர். அதில் அந்த திருஷ்டபுத்தி அப்படிங்கிற பிள்ளை மட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா, அவன் நல்லவனா இல்லை. அஞ்சு பிள்ளையில அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இல்லை. அவன் ஒரு பக்கம் அப்பா அவனுடைய பணத்தை எல்லாம் கொண்டு போய் தகாத வழியில செலவு பண்ணுறது, சூதாட்டுறது, இந்த மாதிரி கொடிய செயல்களை எல்லாம் செய்தான். அது அவனுக்கு மிகப்பெரிய, பகவானையும் பூஜிப்பது கிடையாது, எதையும் செய்வது கிடையாது. எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ இந்த ஆச்சார விருத்தமான பொருள்களை எல்லாம் குடித்தான். அதுக்கப்புறம் மது குடித்தான், விலை மாதுவோடு சல்லாபம், இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்ட பேர் எடுத்துட்டான். அந்த திருஷ்ட புத்திக்கு தகுந்த மாதிரியே அவனுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்களை எல்லாம் விற்று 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 எல்லாத்தையும் அவன் வீணடிச்சுட்டு கையில் காசு இல்லாமல் எங்கெல்லாம் அவனுக்கு நண்பர்கள் இருந்தார்களோ, காசுக்காக நண்பர்கள் சேர்ந்தார்களோ, அந்த நண்பர்களால் விரட்டப்பட்டு கிழிந்த ஆடையோடு சுற்றி திரிந்து, இப்போ காசு இல்லாதவன் அடுத்து என்ன பண்ணுவான், திருட ஆரம்பிச்சிடுவான். திருட ஆரம்பிச்சிட்டான். திருட ஆரம்பிச்சிடோடனே பார்த்தாரு, ராஜா கிட்ட கொண்டு போய் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. ராஜா வந்து இவனுக்கு மரண தண்டனை கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டார். அப்புறம் தான் சொல்கிறாரு, ஐயா இவன் பெரிய தர்மவானுடைய புள்ள, இவனுக்கு வந்து மரண தண்டனை, அவங்க அப்பா மனசு வேதனைப்படுமே அப்படின்னுட்டு சொன்னவொடனே ராஜாவுக்கும் இந்த தனவந்தனுடைய கீர்த்தி தெரியும் என்பதாலே, அவன் செய்கிற நல்ல செயலெல்லாம் தெரியும் என்பதனாலே அந்த ராஜா வந்து என்ன பண்ணுறாருன்னா நாலு சாத்தி சாத்தி காட்டுக்கு விரட்டிட்டார். அவன் காட்டுக்கு போய் என்ன பண்ணுவான், அங்கே இருக்கிற ஆடு மாடு மிருகம் மானு மயில் ஒன்னையும் விடுறதில்லை, எல்லாத்தையும் அடித்து சாப்பிட்டு அந்த பக்கமாக போகிற முனிவர்களுக்கெல்லாம் தொந்தரவு பண்ணி எல்லாம் பண்ணுகின்ற பொழுது ஒரு நாள் ஒரு முனிவரை பார்க்கின்றார், கௌடின்ய முனிவர் அன்னிட்டு. அப்பொழுது அந்த முனிவர் கங்கையிலே நீராடி விட்டு தன்னுடைய ஆசிரமத்துக்கு வருகிறார். வருகின்ற பொழுது அவர் அணிந்திருந்த வஸ்திரத்திலே இருந்து அந்த ஒரு துளி நீரானது, கங்கையினுடைய புனித நீரானது, அந்த கங்கை கங்கைன்னு சொல்லிட்டே அவர் நீராடி அந்த பலன், அந்த புண்ணிய நீர், அந்த தீர்த்தமானது அந்த திருஷ்ட புத்தியின் மீது பட்ட உடனே அவனுடைய கேவலமான புத்தியெல்லாம் மறைந்து அவனுக்கு அந்த வஸ்திர ஜலமானது மிகச்சிறந்த ஒரு ஞானத்தை தந்தது. அவன் பரிசுத்தனானான், புத்தி தெளிந்தது. அப்போ தவறு செய்வதற்கு காரணம் புத்தி பேதம்தான். இந்த புத்தி பேதம் இல்லாமல் தெளிந்த நிலையிலே இருந்தால் நமக்கு பாவம் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்காது. உடனே அவன் முனிவருடைய காலடியிலே விழுகின்றான். தன்னுடைய பாவங்களையெல்லாம், தான் உயர்ந்த குடும்பத்திலே பிறந்தும் வழி தவறிவிட்ட தன்னுடைய பாவங்களையெல்லாம் சொல்லி அழுகின்றான். அழுதால் அந்த கண்ணீரிலே பாவங்கள் கரையும். நிஜமாலுமே நினைச்சு அழுதா, போலியா இல்லை, நிஜமாலுமே நினைச்சு அழுதா அந்த கண்ணீரிலே பாவங்கள் கரையும். அப்படி கரைந்தது. அப்ப அந்த முனிவர் சொல்றாரு, எப்படி வசிஷ்டர் ராமருக்கு சொன்னாரோ அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் வளர்பிறையிலே, சாந்திரமான முறை வைகாசி நான் சொல்றேன், வளர்பிறையிலே இந்த ஏகாதசி விரதத்தை இருந்தியானால் உனக்கு எம்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும். அப்படியே இருக்கிறாம அந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறான். ஆகாயத்திலிருந்து சாட்சாத் அந்த கருத்மானான கருடாழ்வாரே இறங்கி வந்து இவனை பெருமாள் கிட்ட அழைச்சிட்டு போறாராம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஏகாதசி இந்த ஏகாதசி. எம்பெருமானுடைய பேர் அருளை பெறுங்கள். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.